எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கந்த சஷ்டி விரதம் வருது இல்லைங்களா? அதாவது வந்து இந்த மாதிரி விரதம் இருக்கிறவங்க, கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி பொங்கல் எப்படியோ அந்த மாதிரி தாங்க இந்த விரதமும். நான் வந்து ரெண்டு வருஷமாக இருந்துகிட்ருக்கேன். இது மூணாவது வருஷம் நான் இருக்கிறது. வந்து ஃபஸ்ட்டு வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா, நான் எனக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் வந்து நம்ம இந்த விரதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணிக்கல, பண்ணாமலே அப்படியே இருந்தேன். ஆனால் வந்து மூணு வேளையுமே சாப்பாடு எதுவுமே கிடையாதுங்க. வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தேன். அதனால் போன வருஷம் என்ன பண்ணேன்னாக்கா, நம்ம மிளகு விரதம் இருக்கலாம், நம்ம தான் வந்து எதையுமே சாப்பிடாம அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் வேண்டிக்கிட்டு மிளகு விரதம் இருந்தேன். இந்த வருஷமும் மிளகு விரதங்க மிளகு விரதம் தாங்க இருக்க போகிறேன். நீங்கள்லாம் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து என்ன நினைக்கிறோமோ மற்ற சஷ்டியில் இருக்கிறத விட வருஷத்தில் ஒரு நாள் வருது இல்லைங்களா அந்த கந்த சஷ்டி அப்படின்றது மகா கந்த சஷ்டி. இந்த மகா கந்த சஷ்டியில் இருந்தோம்னாக்கா நம்ம நினச்சது நமக்கு வந்து முருகர் வந்து அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு தாங்க சொல்கிறேன், தெரிஞ்சவங்க நான் தப்பாக எதனா சொல்லியிருந்தால் மன்னிச்சிடுங்க. இது பார்த்திங்கனாக்கா நம் நம்மளுடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி தாங்க இருக்கலாம். வெறும் அதாவது இளநீர் வில இளநீர் இளநீர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு வேளை சாப்பாடு மட்டும் ஸ்கிப் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இல்லை ரெண்டு வேளை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு வேளை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்களுடைய இல்லை மூணு வேளை சாப்பிட்டுட்டு கூட இருக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுடைய திருப்திக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க. அதுலேயே ரொம்ப கடுமையானது எதுன்னு பார்த்திங்கனாக்கா மிளகு விரதம் தான். இது வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா ஆறு நாள் வந்து முருகர் வந்து தவம் இருந்து அஞ்சு நாள் இருந்து ஆறாவது நாள் வந்து நரகாசுரனை வந்து வதம் பண்ணுவார். அது எப்படி பார்த்திங்கனாக்கா சேவல், மயில், வேல் மூணு. ஃபஸ்ட்டு சேவல் நினை ஃபஸ்ட்டு சேவல், ஃபஸ்ட்டு மயில், சேவல், அப்புறமா வந்து வேல் வேல் அனுப்பி வதம் பண்ணுவார். அந்த மாதிரி தான் இந்த ஆறு நாளில் வந்து நம்ம எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னாக்கா நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. யாரெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து திருச்செந்தூரில் நடக்கும். திருச்செந்தூரில் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அந்த வதம் பண்ணுறாரு இல்லைங்களா நரகாசுரனை, அப்போ வந்து பார்த்திங்கனாக்கா ஆறாவது நாள் நடக்கும். சஷ்டி அன்னைக்கு ஆறாவது நாள் நடக்கும். நான் தேவர்களும் தேவலோகத்தில் இருக்கிறவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட அவர் வந்து நரகாசுரனை வதம் பண்ணுவார். வதம் பண்ணிவிட்டு பார்த்திங்கனாக்கா திருத்தணியில் வதம் திருச்செந்தூரில் வதம் பண்ணிவிட்டு திருத்தணியில் அவருடைய அதாவது ஃபுல் கோவத்தோடு இருக்கிறார் இல்லைங்களா, அந்த கோவத்தை வந்து தணிகிறதுக்காக திருத்தணியில் வந்து புஷ்பாஞ்சலி நடக்கும். அங்கே வந்து ஒரு அஞ்சு அம் ஐம்பத்தொம்போதுக்கு முடிக்கிறாங்க, அந்த போரை முடிக்கிறாரு அப்படின்னாக்கா இங்கே வந்து ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுங்க. யாரெல்லாம் திருத்தணி பக்கத்தில் இருக்கீங்களோ அன்றைக்கி வந்து ஆறாவது நாள் சாயந்தரம் வந்து போய் பாருங்கள். Okay friends.